ஆடி மாதம் அம்பாளை வழிபாடு செய்வதற்கான உகந்த மாதமாகும். இந்த மாதத்தில் வரும் ஆடிப்பூரத்தில் தான் அம்மன் அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. அன்றைய தினம் அம்மன் கோவில்கள் அனைத்திலும் சிறப்பு வழிபாடு நடைபெறுவதோடு ஆடிப்பூரத்தை முன்னிட்டு அம்மன்கள் அருளாட்சி புரியும் ஆலயங்களில் 10 நாட்கள் பிரம்மோற்சவம் நடைபெறும். அந்த வகையில் தென்கைலாயம் என போற்றப்படும் மலைக்கோட்டை அருள்மிகு தாயுமானசுவாமி திருக்கோவிலில் ஆடிப்பூரம் பெருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. உற்சவரான மட்டுவார்குழலம்மை சிறப்பு அலங்காரத்தில் பல்லக்கில் எழுந்தருளி பிரகாரங்களில் வலம் வந்து மட்டுவார்குழலம்மை சன்னதி முன்பு எழுந்தருளச் செய்தார். தொடர்ந்து அம்பாள் சன்னதி எதிரில் உள்ள கொடிமரத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு மங்கள வாத்தியங்கள் முழங்கிட ரிஷபக்கொடி ஏற்றப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். தினசரி அம்பாள் பல்வேறு வாகனத்தில் எழுந்தருளி திருவீதியுலாவரும் வைபவம் நடைபெறுவதுடன் முக்கிய நிகழ்வாக 9ஆம் திருநாளான வருகிற 6ஆம் தேதியன்று திருத்தேரோட்டம் நடைபெறுகிறது.
वृषभाय नमः। सम्पूज्य।
देवगन्धर्वो विश्वोजन मार्कण्डेय भास्करो रविसूर्यलोकप्रकाशी लोकमहात्यादिभारित वात्सायन शब्द स्पर्शरूपरस अष्टादश स्मृति विश्वलोकन बहुरूपण्य श्रीकण्ठन्यास पार्वती भगवती भगवत्याः मुकन्द श्रीमञ्जन हृदयारविन्दनिवासिनी नित्य।